வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எந்த திரைப்படத்தோட விமர்சனத்தை பற்றி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு தேட்டரில் ரிலீஸ் ஆகி இருக்க கல்கி திரைப்படத்தோட விமர்சனத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கல்கி இரண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு ஏடி இயக்குனர் நாக் அஸ்வின் இயக்கத்தில் prabhas, amitabh Bachchan, Kamal Haasan, Deepika Padukone என இந்திய சினிமா நட்சத்திரங்கள் பலர் நடித்திருக்கக்கூடிய ஒரு அதிரடியான த்ரில்லர் திரைப்படம். இந்த படத்தோட தயாரிப்பாளர் வந்து அஸ்வனி தட் தனது விஜய் ஜெயந்தி மூவிஸ் நிறுவனம் மூலம் தயாரிச்சிருக்காரு. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் வந்து சந்தோஷ் நாராயணன். அதிரடி த்ரில்லர் திரைக்கதையில ஒரு சாகசங்கள் நிறைந்த படமாக உருவாகி இருக்கிற இந்த கல்கி திரைப்படத்திற்கு பட தொகுப்பாளர் கோட்டகிரி வெங்கடேஸ்வர ராவ் வந்து எடிட்டிங் செஞ்சிருக்காரு. இந்த படத்தோட தயாரிப்பை வந்து பிரபல நிறுவனங்களான ஏஏ பிலிம்ஸ் மற்றும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கிரியேஷன்ஸ் நிறுவனங்கள் இணைந்து விநியோகம் செஞ்சிருக்காங்க. ஆறுநூறு கோடி செலவுல உருவாகி இருக்க இந்த கல்கி இரண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு ஏடி படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த கல்கி திரைப்படத்தோட விமர்சனத்தை பத்தி என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம் வாங்க. கல்கி ஒரு த்ரில்லர். இது ஒரு கொலையோட மர்மத்தை தீர்ப்பதுலையும் ஒரு போலீஸ் அதிகாரியையும் பத்திரிகையாளரோட பாதையும் வந்து பின்பற்றுது. விசாரணை முன்னேறும் போது படத்தோட குற்ற பின்னணி வந்து அதற்கு வழிவகுக்கக்கூடிய நிகழ்வுகளாகவும் இன்னும் பல குற்றங்களை வெளிப்படுத்தவும் தொடங்குது. ஒரு த்ரில்லரை இழுப்பதுன்றது அவ்வளோ சாதாரண இல்லைங்க. ஆனா இந்த படத்துல பிரசாந்த் வர்மா அதை சர்வ சாதாரணமாகவே செஞ்சிருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல தெலுங்கானாவில உள்ள கொல்லபுரம் என்ற நகரத்துல தனது மக்களை எல்லா வழிகளிலும் சுரண்டும் மோசமான எம்எல்ஏவா நரசப்பாவை அசுதேஷ் ராணா பிழைக்க நிலப்பிரபுத்துவத்தின் கடைசி பார்வையின் கீழ் போராடுறாரு. சேகர் பாபுன்ற கேரக்டர் வந்து சித்து ஜனலகடா நகரத்தோட ஒரே சால், அவருக்கு நிற்கும் ஒரே கனிவான மனிதர், அவர்களோட நம்பிக்கை தீபம் வந்து கொடூரமாக கொலை செய்யப்பட்டது. கல்கி ஐபிஎஸ் வழக்கை விசாரிக்க அழைக்கப்படுறாரு. அந்த இடத்துல பத்திரிகையாளர் தேவதத்தாவும் அந்த மர்மத்தை தீர்க்க நம்மளால என்ன முடியுமோ அதை எல்லாத்தையுமே வந்து அதை அவரு செய்யறாரு. நந்திதா ஸ்வேதா வந்து கண்ணியமான கேரக்டர்ல இந்த படத்துல வந்து நடிச்சிருக்காரு. கதை இறுதி வரை சுற்றி வருது. கல்கியோட முன்னாள் காதலியா டாக்டர் பத்மாவாக அதா சர்மா நடிக்கிறாரு. அவருக்கு வந்து இந்த படத்துல அந்த கேரக்டர் வந்து அவ்வளோவா ஈர்க்கல, படத்துக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி இருக்கு. எதிரி கேரக்டர்ல நடிச்ச ராஜசேகரை தவிர ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்தவர்களா அசுதேஷ் ராணா, ராகுல் ராமகிருஷ்ணா வந்து ஈர்த்திருக்காங்க ரசிகர்களோட கவனத்தை. மேலும் ராகுல் ராமகிருஷ்ணா வந்து காமிங் டைமிங் மற்றும் நகைச்சுவையால படத்தை ஈர்க்கிறாரு.
த்ரில்லர் கூறுகளோட வணிக அம்சங்களை சமநிலைப்படுத்துவதன் மூலம் பிஎஸ்பி கருடவேகாவுக்கு பிறகு ராஜசேகருக்கும் பிரம்முக்கு பிறகு பிரசாந்த் வர்மாவுக்கும் கல்கி மேல ஒரு இறகு. ஷர்வன் பரத்வாஜோட பிஜிஎம் மற்றும் தாசரதி சிவேந்திராவோட கேமரா கோணங்கள் நம்மள படத்தோட ஸ்டார்டிங்ல வந்து கவனத்தை ஈர்க்கிற அளவுக்கு இருந்தாலும் படம் போக போக பார்வையாளர்களுக்கு சலிப்பை ஏற்படுத்துற அளவுக்கு இருக்கு. குறிப்பா சண்டை காட்சிகளோட போது சூழ்ச்சிகளை ஏற்படுத்தும் புலனாய்வு த்ரில்லர் வந்து விரைவில் யூகிக்கக்கூடியதாகவும் கடைசியில வழக்கமானதாகவுமே இருக்கு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் காட்சிகள் தேவைக்கு அதிகமாகவே நீட்டிக்கப்படுகின்றன. கிளைமேக்ஸ் வந்து ஒருவரை திருப்திப்படுத்தும் திருப்பங்களோட நிரம்பி இருந்தாலும் அது உண்மையில வந்து ஆச்சரியத்தை தரல. ஆனா கல்கி இந்த வார இறுதியில வந்து ஒரு பெரிய திரையில் பார்க்க வேண்டியவர். படம் வருவது போல் சஸ்பென்ஸாக இல்லாவிட்டாலும் கடைசி வர ரசிகர்களை ரசிக்க வைக்கிறது. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு படத்தின் திரை விமர்சனத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை Red Tamil டிவியுடன் இணைந்திருங்கள்.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.